வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்தி. நாட்டில் வெளிநாட்டு ஒதுக்கம் அதிகரித்துள்ள நிலையில் இறக்குமதி கட்டுப்பாடுகள் படிப்படியாக தளர்த்தப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக நிதி ராயாங்க அமைச்சர் ரஞ்சித் சிதம்பரப்பிட்டிய தெரிவித்துள்ளார். ருவன்வெல பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் எதிர்காலத்தில் தேவைகளுக்கு ஏற்ப வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு தேவையான அனுமதிகளும் வழங்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். சுற்றுலாத்துறைக்கு தேவையான 750 வேன்கள் மற்றும் 250 பேருந்துகளை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. வாகன இறக்குமதி தொடர்பில் அரசாங்கம், நிதியமைச்சு, திரைசேரி என்பன தொடர்ந்தும் ஆராய்ந்து வருகின்றன. அவற்றினால் வழங்கப்படும் அறிக்கைகளின் அடிப்படையில் தீர்மானங்கள் எடுக்கப்படுகின்றன. 5 பில்லியன் ரூபாய் வரையில் வெளிநாட்டு ஒதுக்கம் அதிகரித்துள்ளதுடன் ரூபாயின் பெறுமதியும் வலுவடைந்து வருகின்றது. எனவே தேவையான வாகனங்கள் மற்றும் அவற்றின் வகைகள் என்ன என்பது தொடர்பில் தற்பொழுது ஒரு குறிப்பிட்ட குழுவால் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக நிதி ராயாங்க அமைச்சர் ரஞ்சித் சிதம்பரப்பிட்டிய தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் இறுதியில் லண்டனில் இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றில் அரசாங்கத்திற்கும் சர்வதேச கடன் பத்திரதாரர்களுக்கும் இடையில் இரண்டு விடயங்கள் தொடர்பில் இணக்கப்பாடு எட்டப்பட்டதாக ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். எஞ்சியுள்ள இரண்டு விடயங்கள் தொடர்பில் மீண்டும் ஒருமுறை கலந்துரையாடி கடன் மறுசீரமைப்பு தொடர்பான இணக்கப்பாட்டுக்கு வரவுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன்போது சாதகமான முடிவுகள் எட்டப்படும் என தாம் நம்பிக்கை கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கோழி இறைச்சியின் விலையை வர்த்தகர்கள் தன்னிச்சையாக உயர்த்தி வருவதாக நுகர்வோர் குற்றம் சுமத்துகின்றனர். அத்துடன் இவ்வாறான பின்னணியில் சந்தையில் முட்டையின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளது. கோழி இறைச்சி மற்றும் முட்டைகளை குறைந்த விலையில் வழங்குவதாக அரசாங்கம் உறுதியளித்திருந்தது. இருந்த போதிலும் அவ்வாறான நிலைமை சந்தையில் காணப்படவில்லை எனவும் மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். தற்போதைய சந்தையில் ஒரு கிலோ கோழி இறைச்சியின் விலை 1400 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக ஒரு கிலோ கோழி இறைச்சியின் விலை 1100 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டது. இதேவேளை முட்டை ஒன்றின் விலை 60 ரூபாவுக்கு அதிகரிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக சந்தையில் உள்நாட்டு முட்டை ஒன்று 38 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் முட்டையின் விலை மீண்டும் அதிகரித்ததால் இந்தியாவிலிருந்து முட்டைகளை இறக்குமதி செய்ய போவதாக வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கடந்த 24 மணித்தியாலங்களில் இடம்பெற்ற 8 வீதி விபத்துகளில் மாத்திரம் 10 பேர் உயிரிழந்துள்ளனர். காவல்துறையின் ஊடக பேச்சாளர் இதனை தெரிவித்துள்ளார். 8 வீதி விபத்துகளில் 5 விபத்துக்கள் வீதியை விட்டு விலகி சென்ற வாகனங்களினால் இடம்பெற்றதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சாரதிகளின் கவனயீனத்தால் பெரும்பாலான வீதி விபத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. எனவே வாகன சாரதிகள் மிகவும் கவனமாகவும் போக்குவரத்து விதிகளை மீறாமலும் செயல்பட வேண்டும் எனவும் காவல்துறையினர் அறிவித்துள்ளன. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். இஸ்ரேல் மீதான ஈரானின் தாக்குதல் தோல்வி அடைந்துள்ளதாக தெரிவித்துள்ள பிரித்தானியாவின் வெளிவிவகாரத்துறை செயலாளர் டேவிட் கமரன் இதன் காரணமாக இரட்டை தோல்வியை சந்திக்க உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் ஈரானின் உண்மைத்தன்மை வெளி உலகத்திற்கு தற்பொழுது வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். காசா பள்ளத்தாக்கில் யுத்த நிறுத்தம் ஒன்றை கொண்டு வருவதன் மூலமே காசா மக்களுக்கான உணவுப் பொருட்களை அனுப்ப முடியும். தற்போதைய நிலையில் இந்த விடயம் குறித்து பிரித்தானியா அதிக கவனம் செலுத்துவதாகவும் பிரித்தானியாவின் வெளிவிவகாரத்துறை செயலாளர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் காசாவின் சில பகுதிகளில் கடுமையான உணவு பஞ்சம் ஏற்பட்டு வருவதாக ஐக்கிய நாடுகளின் செயலாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இந்த அபாய நிலையிலிருந்து மீள இஸ்ரேல் போதிய அளவு உணவுப் பொருட்களை பிராந்தியத்துக்குள் செல்ல அனுமதிக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை இஸ்ரேலும் ஈரானும் நிதானமாக செயல்பட வேண்டும் எனவும் ரஷ்யாவும் சீனாவும் வேண்டுகோள் விடுத்துள்ளன. ஈரானின் தாக்குதல் குறித்து விமர்சிக்காமல் இருந்து வந்த ரஷ்யா தற்பொழுது பிரச்சினைகளை சுமூகமாக தீர்ப்பதற்கு ஏற்ற வகையில் செயல்பட வேண்டும் எனவும் கோரியுள்ளது. பதற்றத்தை தீர்க்கும் நோக்கில் இரு தரப்பினரும் அமைதி காக்க வேண்டும் எனவும் சீனா தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை மற்றும் ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து அந்த நாட்டின் மீது எந்தவிதமான எதிர் தாக்குதல் நடவடிக்கையிலும் அமெரிக்கா ஈடுபடாது என அந்த நாட்டின் அதிபர் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பிரதமர் நேதன்யாகுவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய அவர் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா தகுந்த பாதுகாப்பு கொடுக்கும் என்றும் பதில் நடவடிக்கை மேற்கொள்வதாக இருந்தால் எச்சரிக்கையுடன் செயல்படவும் கேட்டுக்கொண்டார். அதைத் தொடர்ந்து G7 நாடுகளின் தலைவர்களுடன் அவர் காணொலி மூலம் ஆலோசனை நடத்தினார். ஈரான் தாக்குதலுக்கு G7 தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்த நிலையில் மத்திய கிழக்கில் பதற்றம் அதிகரிப்பதை தவிர்க்க அனைவரும் இணைந்து செயல்படுவோம் என எக்ஸ் வலைதளத்தில் ஜோ பைடன் பதிவிட்டுள்ளார். ஈரான் தாக்குதலின் போது இஸ்ரேலுக்கு கிடைத்த உதவி போன்று ரஷ்யாவின் தாக்குதலை தடுக்க தற்காத்துக் கொள்ள உக்ரைனுக்கு நட்பு நாடுகள் உதவ வேண்டும் என அந்த நாட்டு அதிபர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். காணொலி செய்தியில் இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய வான்வழி தாக்குதலின் போது இஸ்ரேலுக்கு ஆதரவாக அதன் நட்பு நாடுகள் களமிறங்கி தாக்குதலை முறியடித்து உதவி செய்ததை உலகமே கண்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். உக்ரைன் நகரங்கள் மற்றும் உள்கட்டமைப்புகளை ரஷ்யா தினமும் தாக்கி வருவதாகவும் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 130 ட்ரோன் தாக்குதல்களை ரஷ்யா மேற்கொண்டதாகவும் அவற்றில் பெரும்பாலானவற்றை தடுத்து வீழ்த்தியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள். தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் உங்கள் நான் மலரவன். நன்றி, வணக்கம்.